திரு. தேவன் அவர்கள் எழுதிய துப்பறியும் சாம்பு. நீ சொன்னபடி தானே செய்தேன், உடலெல்லாம் ஒரே இரத்தக்கரையாக இருக்கிறதேன்னு சொல்கிறியா என்று கேட்டது ஒரு ஆண் குரல். அது எக்கேடோ கெட்டு போகட்டும், யார் கண்ணிலும் படாமல் அதை மறைத்து வைக்க வேண்டுமே என்றுதான் இப்போது கவலையாக இருக்கிறது ஐயா. ஐயோ, ஏன் நான் அப்படி சொன்னேன் என்று இப்போது வேதனைப்படுகிறேன். திடீர்னு அப்படி வெட்டு போட்டு விட்டீர்களே. வெட்டினால் என்ன, யார் என்னை என்ன பண்ணுகிறது? அதை சாமர்த்தியமாக வேறு யார் தலையிலாவது கட்டிவிட மாட்டேனா? நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு தெரிந்தாலே லேசில் விடமாட்டார். ஒன்றும் சாயவில்லை எனில் ஒரு கல்லை கட்டி நம் வீட்டு கொள்ளை கிணற்றில் போட்டி விடுகிறேன், சரிதானே? இப்படியே சொல்லிக்கொண்டே அவர்கள் அங்கிருந்து மெல்ல நகர்ந்தார்கள். சற்று தூரம் செல்லும் வரை பல்லை கடித்து கொண்டு தூங்குவது போல் பாசாங்கு செய்த சாம்பு சடக்கென்று கண்ணை விழித்து நிமிர்ந்து உட்கார்ந்தான். அவன் நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டது. ஆஹா, இத்தனை நாளாக எதிர்பார்த்த கேஸ் ஒன்று இப்போதுதான் சிக்கியது. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு உடலை கிணற்றில் தள்ளப்போகிறார்கள். அது வெட்டப்பட்டு கிடக்கிறது, ஒரே இரத்தக்கரை. போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு தெரிந்தால் லேசில் விடமாட்டார். இன்னும் என்ன ருசு வேண்டும்? கொலையாளிகளை பின்தொடர்ந்து போ, வந்தது வரட்டும் என்று அவன் அந்தராத்மா ஆக்ஞையிட்டது. சாம்பு உடனே கிளம்பி சுமார் 100 கஜ தூரம் அவர்களை விடாமல் பின்தொடர்ந்து செல்லத் தொடங்கினான். அவர்கள் சாம்புவை கவனித்ததாகவே தெரியவில்லை. நேர ரஸ்தாவை கடந்து சென்றார்கள். இப்படியாக சுமார் 15 நிமிஷம் சென்றிருப்பார்கள். அவர்கள் ஒரு முறை கூட திரும்பியே பார்க்கவில்லை. சாம்புவுக்கு தைரியம் அதிகமாக வந்தது. இப்போது ரஸ்தா மற்றொரு பெரிய ரஸ்தாவின் குறுக்கே சென்றது. சேரும் இடத்தில் டிராம் வண்டி ஒன்று வந்து நின்றதற்கும் தம்பதிகள் போய் சேர்ந்ததற்கும் சரியாக இருக்கவே அவர்கள் சட்டென்று அதற்குள் ஏறிக்கொண்டார்கள். சாம்பு பின்னால் வந்து கொண்டிருந்தவன் இவர்கள் டிராமில் ஏறுவார்கள் என்று எதிர்பார்க்கவே இல்லை. டிராம் மெல்ல நகரத் தொடங்கவே சாம்பு தன்னையும் அறியாமல் அதை துரத்தி கொண்டு ஓடினான். ஏன் ஓடினோம், எப்படி ஓடினோம் என்பது சாம்புவுக்கு இப்போது கூட விவரமாக தெரியாது. குடல் தெறிக்க ஓடி டிராமின் கைப்பிடியை பிடித்தான். டிராம் நிற்காமலேயே போயிற்று. அதோடு சாம்பு ஓடினான். டிராமின் வேகம் அதிகரித்தது. சாம்புவின் வேகமும் அதிகரித்தது. தெருவில் போகிறவர் வருபவர்கள் கூச்சலிட்டார்கள். டிராம் கண்டக்டர் அலறினார். சாம்பு லட்சியம் செய்யவில்லை. எங்கிருந்தோ அனுமானுஷ்யமான பலம் அவன் உடலில் புகுந்து கொண்டது. கடைசியாக ஒரு பெரும் பிரயத்தனம் செய்து தாவி அவன் டிராமில் ஏறிவிட்டான். வண்டியில் சென்று கொண்டிருந்த ஜனங்கள் பெரும்பாலோர் சாம்புவை கவனித்தார்கள். சாம்பு யாரையும் கவனிக்காமல் தான் பின்பற்றி வந்த தம்பதிகளையே பார்த்தான். அவர்கள் வேறுபுறம் திரும்பிக் கொண்டிருந்ததை கண்ட பிறகுதான் அவன் நெஞ்சத்தில் அமைதி ஏற்பட்டது. 15 நிமிஷ பிரயாணத்திற்கு பிறகு அவர்கள் இறங்கினார்கள். இதற்குள் நன்றாக இருட்டிவிட்டபடியால் சாம்பு பயமின்றி வேறொரு வழியாக இறங்கினான். இப்போது பின்தொடர்வதும் அதே காரணத்தினால் லகுவாகிவிட்டது. சாம்பு விடாமுயற்சியுடன் உழைத்தான். உழைப்பின் பலனாக அவர்கள் நுழைந்த பங்களாவை கண்டு கொண்டான். தொடரும்.